சாதாரணமாக என் தொகுதியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன், விளவங்கோடு தொகுதியை. அங்கே பதிமூன்று ஆண்டு காலம் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சமயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அனைத்து சாலைகளும் மூன்று முறை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடபிள்யூடி ஹைவேஸ் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கப்புறம் சிஎம்மும் ஆவறார். அந்த மொத்த காலகட்டத்திலையும் அத்தனை ரோடும் மூன்று முறை மொத்தமாக கருந்தளம் ரோடும் சரி, காங்கிரீட் சாலைகளும் சரி முழுமையாக போடப்பட்டது.
நிறைவு செய்யலாம்.
அப்படி எல்லா சாலைகள் போட்டதுலேருந்து நீர் தேக்க தொட்டிகள் லட்சம் ஒரு லட்சம் லிட்டர் தொட்டிகள் மூன்று நாலு தொட்டிகள் நாற்பது ஆண்டு கால கோரிக்கை வழங்கு குழாய்கள் எல்லாம் வந்து குடித்துறையில் முழுமையாக மாற்றப்பட்டது இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில். அது மாதிரி களியக்காவிளை பஸ் ஸ்டாண்டு, அது மாதிரி மீன் சந்தை, மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டு, இப்படி பல்வேறு விஷயங்கள் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் காலத்தில் எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து இருக்கேன், ஆளுங்கட்சியில் கூட கிடையாது. எதிர்கட்சி வரிசையிலிருந்து கோரிக்கை வைத்து அதிமுக அரசு நிறைவேற்றி தந்த விஷயங்கள் இவ்வளவும்.
அப்போவே போயிருந்துருக்கலாம். அப்போ.
அன்னைக்கு போயிருந்துக்கலாம் இல்லை, நீங்கள் வந்து எதிர்கட்சி வரிசையில் இருந்து இவ்வளவும் சாதிக்க முடிஞ்ச ஒரு உறுப்பினரால் அந்த அரசும் இணக்கமாக இருந்தது.
ம்.
அதை தான் பார்க்கணும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போராடி ஒரு விஷயங்களை கேட்கும் பொழுது அந்த தொகுதிக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணும். கட்டு கமிஷனை மட்டுமே காரியமாக நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படி அதிமுக அரசு நிறைவேற்றியது. இன்றைக்கி நான் பெருமையாக நினைக்கிறேன் அந்த விஷயங்களை நான். ஆகையால் எது எப்படியா இருந்தாலும் மக்களுக்கு சென்றடைவதை தடுக்கக்கூடாது, கபலீகரம் செய்யக்கூடாது, ஊழல் அரசாக இருக்கக்கூடாது. அதற்காகவாவது மாற்றம் வந்தே தீர வேண்டும்.